நேற்றைய தினம் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றில் கைதி ஒருவருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது. ஆம், நான் உங்கள் ஆர்ஜே உதயா. வாருங்கள் காணொளிக்குள். நீண்ட காலத்துக்கு பின்னராக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தாலும் குற்றவாளிகள் எந்த வேளையிலும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது என்பதை உறுதி செய்ய இந்த ஓர் தீர்ப்பு பெரும் சான்றாக அமைந்துள்ளது. இதன் விரிவான விளக்கம் மற்றும் என்ன நடந்தது, எப்போது, எங்கே நடந்தது என்பதை பற்றி அலசி ஆராயலாம். உண்மையிலே இது எமது சமூகம் சார்ந்த விழிப்புணர்வோடு கூடிய ஒரு செய்தியும் கூட. இதை கேட்டுவிட்டும் பார்த்துவிட்டும் கடந்து செல்லாதீர்கள். முடிந்தவரை எல்லோருக்கும் பகிர்ந்துவிட்டு செல்லுங்கள். இந்த சம்பவமானது கடந்த 2014ஆம் ஆண்டு முல்லைத்தீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உடையார்கட்டு கிராமம் எனும் குரவில் பகுதியிலே நடந்தேறியிருக்கின்றது. இன்றைய தினம் மதியம் 12 மணியளவில் இவருக்கான மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. 2004 பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி முல்லைத்தீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குரவில் கிராமத்தில் பூப்புனித நீராட்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையில் அந்த களியாட்ட நிகழ்விலே தான் தன் நண்பருடன் இடையில் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு சம்பந்தமாகவே இந்த சம்பவம் நடந்தேறியிருக்கின்றது. தீர்ப்பளிக்கப்பட்ட நபர் கூரிய கத்தியால் குத்தியுள்ளார். இதிலே 19 வயது இளைஞனே கத்தி குத்துக்கு இலக்காகினார். குத்தியதை அடுத்து உடனடியாக புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவரின் சிகிச்சை பயனளிக்காத நிலையில் மீண்டும் முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டார். அங்கேயும் அவருக்கான சிகிச்சை பலனளிக்கவில்லை. அங்கேயே அவர் மரணித்திருக்கின்றார். அதன் பின்னராகத்தான் புதுக்குடியிருப்பு போலீசார் தேடுதல் நடாத்தி சந்தேக நபரை கைது செய்து விளக்கமறியல் வைத்தனர். இதன் பின்னராக குறித்த வழக்கு ஆரம்பத்தில் வவுனியா மேல் நீதிபதி நீதிமன்றத்தில் நடைபெற்று அதன் பின்னராக கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றில் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் கிளிநொச்சி நீதிமன்றில் விசாரணைகள் நிறைவு செய்யப்பட்டு இன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றின் நீதிபதி ஜி அலெக்ஸ் ராஜா முன்னிலையில் தீர்ப்புக்காக கொண்டு வரப்பட்டது. அவர் எந்த வார்த்தையும் பேசாத இடத்து நீதிமன்றத்தின் மின் விளக்குகள் அனைத்தும் அணைக்கப்பட்டு அனைவரும் எழுந்து நின்று அவருக்கான மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. பேனாவும் குத்தி நொறுக்கி வீசப்பட்டது. எனவே இது போன்ற வன்முறை சம்பவங்களை தவிர்க்க இது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாகும். இது போன்ற எங்களுடைய காணொலிகள், செய்தி தொகுப்புகளை நீங்கள் தினமும் காண வேண்டும் என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய ஆர்ஜே உதயா என்று சொல்லி சொல்லுகின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து செல்லுங்கள்.